இருக்கிறது. பொருளாதாரத்தை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பொருளாதாரம் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த கான்செப்ட் தவறுன்னு சொல்லுகிறது. பொருளாதாரம் தேவை, பொருளாதாரம் தான் எல்லாம். நான் எந்த வழியில வேணாலும் நான் சம்பாதிப்பேன், யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் கவலை இல்லை, நான் பணக்காரன் ஆகணும், அது தவறு என்று Islam சொல்லுகிறது. என்னிடத்துல பணம் இருக்கிறதுனால எப்படி வேணாலும் நான் செலவழிப்பேன் அப்படின்னு சொல்றது Islam தவறுன்னு சொல்லுதே தவிர, பொருளாதாரத்தை திரட்டுங்க, அது நெறிமுறையோட திரட்டுங்க, யாரையும் ஏமாத்தாம திரட்டுங்க என்றெல்லாம் சில ஒழுங்குகளை Islam சொன்ன அளவுக்கு யாருமே சொல்லல. லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது, பொருளாதாரம் தான் அது. வட்டி வாங்கக்கூடாதுன்னு Islam பேசுகிறது, அது பொருளாதாரம் தான். மக்களுக்கு தான தர்மங்களை பத்தி பேசுது, அது பொருளாதாரம் தான். ஒருத்தர் செத்துட்டாருன்னா அவருடைய சொத்துக்களை எப்படி பங்கு வைக்கணும் என்பது கூட அதுக்கு அது அதுவும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கிறது.
இல்ல, நாட்டின் பொருளாதாரம் இப்ப குறிப்பாக பொருளாதாரத்தில் பிரிவுகள் இருக்கின்றன.
ம்
சில முதலாளித்துவ பொருளாதாரம் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்வார்கள்.
ம்
இன்னொரு பக்கம் பொது உடைமை பொருளாதார கொள்கை, இன்னொரு பக்கம் இது இரண்டையும் இணைத்துக் கொண்டு மிக்சட் எக்கனாமி, ஒரு கலப்பு பொருளாதாரம் என்று சொல்வார்கள்.
ம் ம்
இந்த வகையில் Islam என்பது ஒரு சோசியலிச பொருளாதாரத்தை முன்மொழிகிறதா அல்லது முதலாளித்துவ பொருளாதாரத்தை முன்மொழிகிறதா? இதுக்கு மாற்றாக வேற என்ன பொருளாதாரத்தை முன்வைக்கிறது?
Islam வந்து இப்ப நான் சொன்ன தனி நபருடைய பொருளாதாரம், அரசாங்க ரீதியாக Islam சொல்லக்கூடிய பொருளாதாரம் என்னன்னு கேட்டா, செல்வந்தர்களிடமிருந்து அவங்களுடைய சொத்துக்கு தகுந்தவாறு இரண்டு இரண்டரை சதவிகிதம் கம்பல்சரியா கவர்மெண்ட் வாங்கும். ஜக்காத்துங்கிறோம் நாங்க, அதான் டேக்ஸுங்கிறாங்க.
அதான் டாக்ஸ்ன்னு சொல்றாங்க.
ஜக்காத்துங்கிறது வந்து டேக்ஸ்ல வராது. இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் கம்பல்சரியா அதை வாங்கிக்கணும். இப்ப நாங்களே விரும்பி கொடுக்குறோம். இஸ்லாமிய அரசாங்கம் இல்லாததுனால நாங்களா விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்துறோம். ஆனா ஒரு இஸ்லாமிய அரசு இருக்குமே ஆனால் அதனுடைய எல்லா தேவைகளுமே இந்த ஜக்காத் என்கிற நிதியிலிருந்து தான் செலவழிக்கப்படும்.
இப்போ இப்போ உள்ள அரசு சட்டத்துல நீங்க இத்தனை சதவீதம் நீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா இத்தனை சதவீதம் வரின்னு இருக்கு இல்லையா, கம்பல்சரி தானே அது?
ஆமா ஆமா.
இப்ப இதற்கும் நீங்க சொல்றது பெரிய வித்தியாசம் இல்லையே.
எப்படி இல்ல வித்தியாசம் இருக்கு.
இப்ப இன்று உள்ள
என்ன இருக்குன்னா, நாம என்ன சொல்றோம்னு கேட்டா, அதிகபட்சமே Islam த்துல சொல்லக்கூடியது இரண்டரை சதவீதம் தான். புதையல் எடுத்தாங்கன்னு சொன்னா இருபது சதவீதம் கொடுக்கணும். புதையலா ஒருத்தனுக்கு கிடைச்சுன்னு சொன்னா அது டுவெண்ட்டி பர்சன்ட் கவர்மெண்ட்ல எடுத்துக்கிறணும், எண்பது பர்சன்ட் எடுத்து உனக்கு கொடுத்துடணும்னு இருக்குது. பாக்கி எல்லாம் ரெண்டரை தான். இப்ப நம்ம நாட்டில் எப்படி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, அறுபது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வரி போடுறாங்க. உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்துச்சுன்னா ரெண்டு லட்ச ரூபாய் வரி கட்ட சொல்றாங்க. இது எந்த ஒரு மனிதனாலையும் இயலாது. எந்த ஒரு மனிதன நானே கட்டணும்னு கட்ட மாட்டேன். வழங்குதா? இப்ப நிதி அமைச்சராக இருக்கிறார், அவரே ஒரு சாதாரண குடிமகனா இருந்தா அவர் கட்ட மாட்டார். அவருடைய ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நாற்பது லட்ச ரூபாய் கொண்டு வரி கட்டுனா எப்படி கட்டுவார்? மனசு எப்படி வரும்? கஷ்டப்பட்டு சம்பாதி வரி என்பது வந்து அவன் அவனை பாதிக்காத வகையிலையும் பெரிய அளவில் அவனை வந்து மன உறுத்தலுக்கு உள்ளாக்காத வகையிலையும் இருக்கணும். அதுக்கு இந்த இரண்டரைங்கிற சின்ன சதவிகிதம் செஞ்சாலும் எல்லாரும் கட்டிடுவாங்க. இப்ப எவன் நாற்பது சதவீதம் கட்டுறான்? அரசு ஊழியர்கள்ட்ட மட்டும்தான் கம்பல்சரியா பிடிச்சிக்கிறாங்க.
மற்ற ஊழியர்கள்லாம் யாரும் கட்டுறது கிடையாது.
இல்ல தனியார் நிறுவனம் அரசு பிடிக்குது.
தனியார்ட்டையும் நிர்ணயிக்கப்பட்ட சம்பளமாக இருந்தால் பிடிச்சிக்கிறாங்க. முதலாளிகள்லாம் எப்படி கட்டுவான்? ஒரு தொழில் அதிபர்லாம் எப்படி கட்டுவான்? அவன் காட்டுறதான் கணக்கு. அவன் எப்போ காட்டுவான்? சினிமா நடிகர்லாம் காட்டுறாங்களா? கருப்பு பணம் பொருளக்கூடிய இடங்கள்லாம் இவங்க சொல்ற அளவுக்கு பணங்கள் வந்து வரி கட்டவா செய்யறாங்க? கட்ட மாட்டாங்க. அப்ப வரி என்பது வந்து இவங்களும் வாங்குறாங்க. Islam என்ன சொல்லுதுன்னா, ஒரு ரீசனபிளான ஒரு வரியை வாங்க எல்லாரும் கொடுப்பான். ரெண்டரை பர்சன்ட் சொல்வது யாருக்கும் பாதிக்காது. அவ்வளவு வெயிட் பண்ணி கேட்டா ஐம்பது பர்சன்ட் வரி போடுறாங்க. உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்துச்சுன்னா ரெண்டு லட்ச ரூபாய் வரி கட்ட சொல்றாங்க. இது எந்த ஒரு மனிதனாலையும் இயலாது. எந்த ஒரு மனிதன நானே கட்டணும்னு கட்ட மாட்டேன். வழங்குதா? இப்ப நிதி அமைச்சராக இருக்கிறார், அவரே ஒரு சாதாரண குடிமகனா இருந்தா அவர் கட்ட மாட்டார். அவருடைய ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நாற்பது லட்ச ரூபாய் கொண்டு வரி கட்டுனா எப்படி கட்டுவார்? மனசு எப்படி வரும்? கஷ்டப்பட்டு சம்பாதி. வரி என்பது வந்து அவன் அவனை பாதிக்காத வகையிலையும் பெரிய அளவில் அவனை வந்து மன உறுத்தலுக்கு உள்ளாக்காத வகையிலையும் இருக்கணும். அதுக்கு இந்த இரண்டரைங்கிற சின்ன சதவிகிதம் செஞ்சாலும் எல்லாரும் கட்டிடுவாங்க. இப்ப எவன் நாற்பது சதவீதம் கட்டுறான்? அரசு ஊழியர்கள்ட்ட மட்டும்தான் கம்பல்சரியா பிடிச்சிக்கிறாங்க. மற்ற ஊழியர்கள்லாம் யாரும் கட்டுறது கிடையாது.
இல்ல தனியார் நிறுவனம் அரசு பிடிக்குது.
தனியார்ட்டையும் நிர்ணயிக்கப்பட்ட சம்பளமாக இருந்தால் பிடிச்சிக்கிறாங்க. முதலாளிகள்லாம் எப்படி கட்டுவான்? ஒரு தொழில் அதிபர்லாம் எப்படி கட்டுவான்? அவன் காட்டுறதான் கணக்கு. அவன் எப்போ காட்டுவான்? சினிமா நடிகர்லாம் காட்டுறாங்களா? கருப்பு பணம் பொருளக்கூடிய இடங்கள்லாம் இவங்க சொல்ற அளவுக்கு பணங்கள் வந்து வரி கட்டவா செய்யறாங்க? கட்ட மாட்டாங்க. அப்ப வரி என்பது வந்து இவங்களும் வாங்குறாங்க. Islam என்ன சொல்லுதுன்னா, ஒரு ரீசனபிளான ஒரு வரியை வாங்க எல்லாரும் கொடுப்பான். ரெண்டரை பர்சன்ட் சொல்வது யாருக்கும் பாதிக்காது. அவ்வளவு வெயிட் பண்ணி ஆயிரும். அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். பணம் வெளியே வரும், வெளியே வர மாட்டேங்குது. இப்ப பணம் வந்து நிறைய வெளியே வந்துச்சுன்னு சொன்னா நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகமாக ஏற்படும். அதுக்கெல்லாம் வந்து இந்த வரி முறை வந்து கொடூரமான வரியா இருக்கிறது. சேவை வரிங்கிறான், அதுக்கெல்லாம் ஏன் சேவைக்கு ஏன் வரி போடணும்? நீங்க உட்கார்ந்து பேசணும், இதுக்கு வரி. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா இதுக்கு வரி போடுற அளவுல ஒரு நிலைமை இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இல்லாம சொத்துக்கு வருமானத்துக்கு மட்டும் வரி போடணும் என்பதுதான் Islam த்தினுடைய ஒரே பொருளாதார கொள்கை. அதுவே போதும்.
இப்ப உலகமே வந்து இன்று வந்து அறிவியல் ரீதியாக அந்த டார்வினின் பரிணாம கொள்கை ஏற்றுக்கொண்டுள்ளது.
ம்
அது இன்றும் கூட ஆராய்ச்சியில் சில நிறுவனங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இன்றைய சூழலில் இன்றும் நீங்கள் டார்வின் தத்துவத்தை எதிர்த்தும் பரிணாம கொள்கை எதிர்த்தும் நீங்க பேசுறீங்க. இது வந்து இஸ்லாமிய மக்களை அறிவியல் தெரிந்து கொள்வதிலிருந்து அவங்களை தவிர்த்துறதா? இது
இல்லை, டார்வினை வந்து எதிர்க்கிறது தான் அன்னைக்கு அறிவியல். இப்ப டார்வின் அன்னைக்கு வந்து அவர் சொல்லும் பொழுது இப்ப உள்ள நவீன கண்டுபிடிப்புகள்லாம் வராத ஒரு காலம். ஊகமா தான் எதையும் சொல்ல முடியும். மனிதன் எப்படி இப்ப உண்டானான் என்பதை வந்து ஊகமா சொல்லும் பொழுது சில ஒற்றுமையை பார்க்கிறாரு. குரங்குக்கும் மனுஷனுக்கு உள்ள ஒற்றுமை, கழுதைக்கும் குதிரைக்கும் உள்ள சில ஒற்றுமையெல்லாம் பார்த்துட்டு ஓ இதுல இருந்து அடுத்த ஸ்டேஜ் ஆயிருக்குமோ அப்படின்னு ஊகிச்சது வந்து ஒரு அனுமானம். அன்னைக்கு அனுமானத்தை கொண்டுதான் முடிவெடுக்க முடியும். அதனால டார்வினுடைய கொள்கையை சரின்னு சொன்னாங்க.
இல்ல ஆராய்ச்சி நிரூபி நிரூபிச்சிருக்காரு அவரு.
நிரூபிக்கல. அதாவது டார்வின் கொள்கை என்பது ஆராய்ச்சி என்று சொன்னால் இப்ப வந்து மனிதன் குரங்கு குரங்கு தான் நமக்கு முந்தின ஸ்டேஜ்.
அதாவது குரங்குங்கிற மனித குரங்குங்கிறாங்க இல்லையா, அது அது அடுத்த ஸ்டேஜ் மனுஷன்ங்கிறாங்க.
இல்ல, மனிதனும் குரங்கும் ஒரு மூதாதையர்களும் வந்தார்கள் அப்படிதான் டார்வின் சொல்றாரு.
டார்வின் சொல்றாரு.
குரங்குல இருந்து வந்தான்னு சொல்லல.
அதாவது குரங்குடைய பரிணாம வளர்ச்சி தானே. அவர் என்ன சொல்றாருன்னா பரிணாம
இல்ல, குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி அவர் சொல்லல. அதாவது மனிதனும் குரங்கும் ஒரு மூதாதையர்கள் வந்தார்கள் தான் டார்வின் சொல்றாரு.
ம் அப்படின்னா பரிணாமம் வராது இது அப்படி சொன்னார்.
இல்ல அறிவியல் ரீதிப்படி ஒரு சில உயிரி அமீபாலன்னா பல உயிரினங்கள் வருகிறது, அதுக்கு பிறகுதான் பரிணாம வளர்ச்சி.
அப்படி சொல்லல அவரு. சரி, அப்படி வச்சா கூட வருது வருதுங்கிறீல்ல. நான் என்ன சொல்றேன், ஒரு மூதாதையர்ல இருந்து மனிதனும் குரங்கும் வந்தால் அவங்களுக்கு மத்தியில் நிறைய ஒற்றுமைகள் இருக்கணும்ல.
ம் நீ மனிதன் குரங்கு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறீங்களா?
நிறைய வேறுபாடு இருக்கிறது. அதாவது மனித ரத்தத்துக்கும் குரங்கு ரத்தத்துக்கும், குரூப் நான் சொல்லல, மனித ரத்தத்துக்கும் குரங்கு ரத்தத்துக்கும் அதிகமான வேறுபாடுகள் இருக்கிறது.
ம்
அப்ப மனிதனுடைய இதயம் இது இதயம் செயல்படுது இல்லையா, நம்ம அதுல இருந்து ஒன்னா வந்திருந்தோம்னா இதுக்கு நெருக்கமா அந்த அந்த இதயம் இருக்கணும். அப்படி இருக்கான்லாம் ஆய்வு பண்ணாங்க, எடுத்து பார்த்தாங்க. உலகத்துல வந்து எந்த பிராணியுடைய இதயமும் மனுஷன் இதயத்துக்கு நெருக்கமா இல்லை, பன்றியை தவிர. இப்ப நம்ம இதயத்தையும் பன்றி இதயத்தையும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் ஒத்து போகுது. குரங்குக்கு நமக்கு அஞ்சு பர்சன்ட் கூட ஒத்து போகல. அப்ப அதிலிருந்து நம்ம வந்திருந்தோம் என்று சொன்னால் அதுக்கு நெருக்கமான இதயம் நமக்கு இருக்கணுமா இல்லையா?
இப்ப அறிவியல் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறீங்களா?
அதுக்கு நெருக்கம் இல்ல. அது மாதிரி இப்ப இதை கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதாவது ஜீனோம்ங்கிற ஒரு ஆய்வு மேற்கொண்டு பண்ணி மரபணுவை கண்டுபிடிச்சாங்க. அப்ப அதை ஆய்வு பண்ணையில என்ன முடிக்கிறாங்கன்னு கேட்டா, உலகத்தில் உள்ள எல்லாருமே ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு தாயிலிருந்து தான் பிறந்தாங்க. டார்வினுடைய சித்தாந்த பிரகாரம் ஒரு ஒரு குரங்குல இருந்து எல்லாரும் வந்ததா அவர் சொல்லல, அப்படி சொல்லல.
அப்படி சொல்லல.
ஆனா இந்த இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு தாயிலிருந்து அனைவரும் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு இப்ப கண்டுபிடிக்கிறாங்க, ஜீனோம் ரகசியத்தை கண்டுபிடித்த பிறகு. அப்ப இது வந்து டார்வினுடைய கொள்கை தவறுங்கிறத என்ன செய்கிறது, நிரூபிக்கிறது.
அதாவது டார்வின் காலத்திலும் அதற்கு முந்தைய காலத்திலும் இந்த பரிணாம வளர்ச்சி கொள்கையாக இருக்கட்டும், இந்த ஜியோசென்ட்ரிக் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், அறிவியலாளர்களை கடுமையாக எதிர்த்த கிறிஸ்தவ மதகுருமார்கள் இருந்தாங்க அந்த காலத்துல.
ஆமா ஆமா
ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு போப்பாண்டர் கூட டார்வின் பரிணாம கொள்கையை நாங்கள் ஆதரிக்கும் சொல்லி அறிக்கை விட்டிருக்காங்க.
சரி.
அப்ப உலக அளவில் அறிவியல் தெரிந்த பாதிரிமார்கள் ஏற்றுக்கொள்ளும் போது கூட இன்றும் நீங்கள் அந்த பரிணாம வளர்ச்சி எதிர்ப்பது என்பது அறிவியலுக்கு புறமானதா இல்லையா?
இல்ல, பரிணாமம் தான் அறிவியலுக்கு புறமுங்கிறோம். பரிணாம வளர்ச்சி ஆமா, பரிணாம வளர்ச்சி என்பது ஒவ்வொரு படைப்பும் அது அது தனித்தனியாக தான் படைக்கப்படுகிறதே தவிர, இப்ப நம்ம மனிதன் இருக்கிறான், மனிதன் நமக்கு தெரிஞ்ச வரலாற்றில் எடுத்துக்கொண்டால் கூட ஐயாயிரம் ஆண்டுகளாக வரலாறே அவனுக்கு இருக்கிறது மனிதனுக்கு.
பரிணாமம் இல்லை அப்படிங்கிறீங்களா?
இவன் ஏன் ஐயாயிரம் வருஷத்துல ஏன் பரிணாமம் அடையல?
இல்ல, இன்னும் சில ஆய்வுகளை வந்து பரிணாம வளர்ச்சிக்கான ஆதாரங்களை சொல்லியிருக்காங்க.
உண்மை ஆதாரம் இல்லை, என்ன ஊகம் அதெல்லாம்.
இப்ப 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 வால் ஆரம்பத்துல இருந்திருக்கும் மனிதனுக்கு, வால் என்று சுருங்கி குடல் வால் என்று இருக்கிறது இல்லையா, அது ஒரு பரிணாம வளர்ச்சி தானே?
ஆமா ஆமா, இல்ல இல்ல, அது பரிணாம வளர்ச்சி சொல்ல முடியாது அது.
சரி, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு போங்க சார். இப்ப நீங்க படைப்பை பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப Quran ல வந்து ஆறு நாட்கள் இறைவன் உலகத்தை படைத்தார் என்று சொல்லப்படுகிறது.
ஆமா.
அப்படி சொல்லப்பட்டால் உலகத்தின் படைப்பு முற்று பெற்றது ஆகிவிடும்.
ம் ம்
ஆனால் இன்றும் அறிவியல் அறிஞர்கள் புது புது நட்சத்திரங்கள் உருவாகிறது என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ம்
அதாவது புது புது நட்சத்திரங்களை கண்டுபிடிக்கவில்லை, உருவாகின்றன என்று சொல்கிறார்கள்.
ம் ம்
அப்படி வந்து அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆறு நாட்களில் உலகத்தை படைத்தார் என்ற முற்று பெற்ற விஷயம் பொய்யானதா இல்லையா?
ம் இல்லை, பொய் ஆகாது. ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம ஒரு மரத்தை வைக்கிறோம், மரத்தை வச்சுட்டோம், வச்சதோட மரத்தை வச்சாச்சு முடிச்சிட்டேன்னு சொல்லிடுறோம். அதுக்கு பிறகு அது காய் காய்க்கும், அதுக்கு பிறகு அது கனி கொடுக்கும், அதுக்கு பிறகு அது வந்து நிறைய மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கும். அதில் ஏற்படுகிற வளர்ச்சிகள் வர்றதுனால படைப்பு முற்று பெறலன்னு சொல்ல முடியாது. கடவுள் படைச்சிட்டார்ல, அந்த பேசிக் முடிஞ்சிருச்சு. இப்ப மரத்தை வைத்த பிறகு நான் மர மரம் நடுற வேலையை முடிச்சுட்டேங்கிறோம். முடிச்ச பிறகு மரத்துல காய் காய்க்குமா இல்லையா, கனி வருமா இல்லையா? அந்த மாதிரியாக வந்து ஒரு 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 நட்சத்திரம் ரெண்டா செதறுது, அது நாலா செதறுது, நாலு நட்சத்திரம் ஆகுது. இதுகெல்லாம் அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறதுனால வந்து படைப்பு முழுமை பெறலன்னு சொல்ல முடியாது. கடவுள் எதை படைச்சு வச்சார் அவ்வளவுதான், அதுதான் உடையுது, அதுதான் செதறுது. எட்டு பத்தாவது, பத்தாவது பத்து நட்சத்திரம் ஆகுது. அப்படிதான் வருதே தவிர சும்மா வெறும் வெற்றி இடத்துல இருந்து நட்சத்திரம் உருவாகல. இப்ப நட்சத்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அது கூட எப்படி உருவாகுதுங்கிறான்னு கேட்டா சும்மா காலி இடத்துல இருந்து திடீர்னு ஒரு நட்சத்திரம் உருவானுச்சுன்னு சொல்லலாமா?
அந்த மாதிரி அறிவியல் எதுவுமே சொல்லலையே.
அப்படி சொல்லல. அப்படி எப்படி சொல்றான்னு கேட்டா, ஒரு பெரிய நட்சத்திரம் ரெண்டா உடையுது, ரெண்டு நட்சத்திரம் ஆயிரும். அது நாலா உடைஞ்ச நாலு நட்சத்திரம் ஆயிரும். இது உண்டானுச்சு எப்படி சொல்ல முடியும்? சேர்த்தா ஒண்ணுதானே.
இல்ல, நம்ம சுவாரஸ்யமா சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய விளம்பரம் என்பது தற்போது தேவைப்படுகிறது.
ஆமா
நண்பர்களே, ஒரு சிறிய விளம்பர இடைவெளி நிகழ்ச்சி தொடரும். நண்பர்களே, நிகழ்ச்சி தொடர்கிறது. சரிப்பா, மனிதநேய ஆர்வலர்கள் அவர்கள் வந்து மனிதநேய அடிப்படையில் சொல்லக்கூடிய கருத்து மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்பதுதான். அது ஏழை பணக்காரன் வித்தியாசம், சாதி பாகுபாடு, இப்ப நீங்கள் சொல்ற மத வேறுபாடு இருக்கக்கூடாது. அதுபோல ஆணும் பெண்ணும் சமத்துவம் என்பது தேவைதான். ஆனால் இப்ப நீங்க எழுதுன அந்த Islam பெண்களின் உரிமையை பறிக்கிறதாங்க புத்தகத்துல இரு பாலரும் எல்லா வகையிலும் சமமாக இல்லை என்பது சாதாரண மனிதனுக்கும் பளிச்சென்று தெரியும். எனவே இரு பாலரும் முழுக்க முழுக்க சமமானவர்கள் என்று கூறுவது தவறு. போலித்தனமான இந்த வாதத்தை Islam அங்கீகரிக்க மறுக்கிறது நீங்க குறிப்பிட்டிருந்த புத்தகத்துல.
ஆமா,
அப்ப ஆணும் பெண்ணும் சமம் இல்லை அப்படிங்கிறது நீங்க வந்து அதிகாரப்பூர்வமா நீங்க அறிவிக்கிறீங்களா?
எல்லா விஷயத்திலையும்.
எல்லா விஷயத்திலும்
ஆமா, எல்லா விஷயத்திலையும் சமம் கிடையாது. அவங்களே இப்ப நான் அந்த எல்லா விஷயத்திலையும் சமம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களும் நீங்க கேளுங்க. ஒரு ஆண் அணி அணுகிற அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு ஒரு பெண் வீட்டில் இருக்கலாமான்னு கேளுங்க. அவங்க வீட்டிலேயே நீங்க வந்து வீட்டுக்கு போனீங்கன்னா சட்டையும் கழட்டிட்டு கோட்டையும் கழட்டிட்டு மேலே ஒரு கீழே மட்டும் ஒரு ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு என்ன செய்யலாம், வீட்டில் உட்காந்துருப்பீங்க. இதே மாதிரி வீட்டில் உள்ள ஒரு பெண் இருக்க முடியுமா?
இல்ல, சமுதாயத்தின் பார்வை தானே. பழங்குடியின மக்கள்லாம் இன்னும் அப்படிதான் இருக்காங்க.
அவங்க நாகரிகம் மட்டும் நம்மளே ஒதுக்கிறோம். அதை நாகரிகமுள்ள ஒரு சமுதாயம் எப்படி முடிவு எடுக்குது, இது எப்படி மணி எடுக்கிறது? ஆணும் ஆணும் பெண்ணும் அது டிஃபரெண்ட் இருக்குல்ல. ஒரு ஆம்பளை அப்படி இருந்தால் தவறான ஒரு எண்ணம் வராது, ஒரு பொம்பளை அப்படி இருந்தால் தவறான எண்ணம் வருங்கிற காரணத்தினாலதான் நம்ம வீட்டில் தாய் தந்தையருக்கு முன்னாடி கூட ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே மாதிரி இருக்க முடியல. அப்ப அதுல உள்ள ஒரு வித்தியாசம் இருப்ப நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அறிவுல திறமையில எல்லாம் ஆண் பெண்ணு சில கூடுதலாக கூட இருக்காங்க சில சில துறைகள்ல. அதே நேரத்தில் வந்து உடல் உழைப்பை பயன்படுத்தக்கூடிய வேலைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்கள் தன்னால பெண்ணுக்கு வந்துடுறாங்க. உடல் ரீதியா, மெடிக்கல் ரீதியா கூட ஆணுடைய உடலுக்கும் பெண்ணுடைய உடலுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு தான் மருத்துவ உலகம் சொல்லி காட்டுகிறது. இப்ப ஆணுக்கு வந்து கொழுப்பு அதிகமா இருக்கிறதுனால நிறைய அவனுக்கு எனர்ஜி தேவை இருக்கிறது. கொழுப்பு கம்மியா இருக்கிற சதை கூட. பெண்களுக்கு கொழுப்பு தான் அதிகமா இருக்கனால அவங்களுக்கு ரத்த ஓட்டம்லாம் அந்த பக்கத்துக்கு தேவை இல்லாதனால குறைந்த